நான் எல்லா மகான்களையும் பார்த்துருக்கேன். அண்ட் I have understood ஒரு சரியான மகானுடைய குணாதிசயங்கள், அவருடைய வழிமுறைகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இன்னும் சொல்ல போனால் நான் பார்த்து ரசித்த எல்லா ஆசிகள் பெற்ற மகான்கள் நிறைய பேர் இன்னைக்கு பிசிக்கல் பாடியில இல்லை, அவங்கெல்லாம் உயிரோடையே இல்லை. அதனால் நான் சொன்னால் கூட நீ போய் அவங்கள பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. You have missed them. எனக்கு ஏதோ கொஞ்சம் தலையெழுத்து நல்லா இருந்தது, பேர்பட்ட மகான்களை எல்லாம் பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. கேரளாவில் பட்டணந்திட்டா பக்கத்தில் ஒரு மகான் இருந்தார். எழுநூறு வருஷம் உயிரோடு இருந்தார். நம்புற மாதிரியே இருக்காது, ஒரு எழுநூறு வருஷம் ஒரு ஆள் இருக்க முடியுமான்னு. அவர் பேர் சிவபிரபாகர சித்த யோகி. இன்னைக்கு இருக்காரு, ஆனால் உடம்புல இல்லை, உடம்பு விட்டார். ஒரு டைம் சொல்லிட்டு அழகாக கோயிலில் போய் உட்காந்துட்டு என்னை மூடிடுங்கன்ட்டார். ஜீவசமாதிக்கு போயிட்டார். கேரளாவில் சபரிமலைக்கு போயிட்டு வர்ற வழியில் நீ போனால் பார்க்கலாம். அந்த இடத்துல பட்டணந்திட்டா பக்கத்தில் ஓமாலூர்னு பேர் அந்த இடத்துல. கொஞ்ச நாள் அவர் புனலூரில் இருந்தார், கோனிங்கிற இடத்துல. நான் எல்லா இடத்துலையும் அவரை போய் பார்த்துருக்கேன். ரொம்ப பெரிய நிலை அவங்கள்ட்டெல்லாம். இன்னைக்கு இருக்கார், ஆனால் ரொம்ப ரொம்ப பெரிய நிலையில் இருக்கார். ஒரு நதிக்கரை ஓரம் ஒரு பரல் மாதிரி இருக்கு, அது மேலே அவர் உட்காந்துருக்கா, கீழே பராசக்தி காவல் இருக்கா, அந்த ஹைட்டில் இருக்கிறார் அவர். அப்படியெல்லாம் இருக்கு உலகத்தில். இறந்தாலும் இருப்பாங்க. ஓகே, எல்லாரும் இருக்காங்க, ஒன்றும் சாகிறதுல அவங்கெல்லாம். கோடி மகான் நான் அந்த தேரில் உட்கார வச்சிருக்கிற பாரு, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. நானூறு வருஷம் உயிரோடு இருந்தார், ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ் இருந்தார். ரொம்ப பெரிய நிலை அவர். இங்கே தான் இருந்தார், பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் குறைப்பாளத்தில். நீங்கள் எத்தனை பேர் போய் பார்த்துருப்பீங்க? அவர் இறந்து இப்போ தான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே தான் ஆயிருக்கும். அவர் கூட ஆச்சான் டவுட்டு தான். அவர் எத்தனை பேர் நீங்கள் பார்த்தீங்க? இங்கே லிங்கிச்சேரி டிஸ்ட்ரிக்டில் ஒரு மகான் இருந்தார், அங்கேயே இருந்திருப்பாங்க ஜனங்க, அவரை பார்த்துருப்பாங்க. அருள்வழி சித்தர், அது கூட நம்ம வைக்கிற பேர் தான், அவங்களுக்கு எதுவும் பேரே கிடையாது. இப்போ அவருடைய சமாதி வந்து ஸ்ரீபெரும்புதூரில் விஜிபி ராமானுஜர் நகரில் இருக்கு. பெரிய மகான்.